நடுவர் அவர்களே, அந்த அணியிலிருந்து வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு தலைப்பிலே ஒரு சின்ன குழப்பம் வந்துருச்சு. தலைப்பு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது இலக்கிய பாடல்களா திரையிசை பாடல்களா என்பதுதான் கேள்வி. ஒரு வழி கே காட்டணும்னா ஒரு மூணு விஷயம் இருக்குங்க ஐயா. மூணு விஷயம் தெளிவாக இருக்கணும். ஒரு ஆள்கிட்ட வழி கேட்க போகிறோன்னா மொதல் அந்த ஆளுக்கு வழி தெரிஞ்சிருக்கணும். மொதல் வந்த ஆளுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல. நான் பொதுவாக சொல்கிறேன், கோச்சுக்கிடாதீங்க. ரெண்டாவது, வழி நல்லா தெரிஞ்சிருக்கேன், சொல்ல தெரியாது. மூணாவது இருக்க ஆளுக்கு வழி சூப்பராக தெரியும், ஆனால் நீ எல்லாம் போய் கரெக்டாக அந்த இடத்துக்கு சேர்ந்துடணுமாக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை அப்படி இருக்கலாம்.
மூணு பேருக்கு இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு கிடைச்ச பாராட்டை பாருங்க.
அப்படித்தான் பொங்க வைக்கணும் நடுவர்களே. பொங்க பொங்க வைக்கக்கூடாது, பொங்க வைக்கலாம். ஒரு பாட்டை படிச்சா வாய் சுளுக்கி போகுமாங்க. வாய் கோண வாய் அப்படி நின்றுக்கிடுச்சு ஒரு கிழவிக்கு. ரம்பா சம்பா கும்பா பம்ப பம்பாவா, என்னங்கடா பாட்டு இது, வாய்க்குள்ளே வர மாட்டேங்குது. வழிகாட்ட முடியுமா உங்களால்? உலக அரங்கிலே எழுதி வச்சிருக்காங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர், நன் தீதும் நன்றும் பிறர் தர வாரா கணியன் பூங்குன்றனார் தமிழ் பொயட்டன் போட்டு உலக அரங்கிலே வைத்திருக்கிறாரே. உங்களுடைய திரைப்பட பாடல் ஏதாவது ஒன்று அப்படி இருந்தால் அதை எடுத்து வந்து இந்த மேதையிலே நீங்கள் பதிவு செய்யுங்கள். ஒரே ஒரு
பாரத பிரதமர் பாரத பிரதமர் போய் ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற பாட்டைத்தான் பாடினாரே ஒழிய, ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, ஏன் குட்டி பப்பி நான் டாக் மீ டாக் மீ, ஏன் திமுசு கட்ட நீ வெயிட்டு கட்ட, ஏன் குட்டி பப்பி நீ டாக் மீ டாக் மீ, என் my dear மச்சான் என் மனசு வச்சான் கொஞ்சம் ஓடுங்க கொஞ்சம் ஜிகு ஜிகு தான் அப்படி.
ம் நடுவர் அவர்களே, கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. திரைசை பாடல்கள் பொழுதுபோக்குவதற்கு நல்லா இருக்கும். ஆனா வாழ்க்கைக்கு வழி சொல்லி கொடுக்கும்னா நாங்க அதை ஏத்துக்கிட முடியாது. ஒரே ஒரு வார்த்தை அவை கிழவி சொல்லுகிறாள், அறம் செய்ய விரும்புங்கிறா. குறளடி ரெண்டு வார்த்தையிலே ஒரு செய்யுள். அறத்தை விரும்பி செய் என்று சொன்னால் பாத்தீங்களா, அந்த ஒற்றை வார்த்தையிலே தாய் நிற்கிறாளே, இன்னும் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் கழித்தும் அவை பாட்டி நிற்பாளே. உங்களுடைய பாட்டு நிற்குமா? நான் கேட்கிறேன், பத்திரிக்கை அடிக்கிறீங்களே, அதுல மேல எழுத என்ன எழுதுறீங்க? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று தானே வழிகாட்டுகிறீர்கள். வருவியா வரமாட்டியா தருவியா தரமாட்டியா, வரலன்னா ஓம் பேச்சு காணும். உங்க மகளுக்கு பத்திரிக்கை அடிப்பீங்களா? பத்திரிக்கை அடிக்கும்போது மேலே போடுவீங்களா சார்? போடுங்க. நான் எவ்வளோ கவனமாக பாட்டு படித்தேன் பத்தியலா, ஏன்னா நீங்கள் திருப்பி படிச்சு போடுவீங்க.
ரொம்ப அருமையா பாடுறீங்கங்க. சே, அது இப்போ வர்ற பாட்டெலாம் பாடுறதுக்கு குரல் வளமே தேவையில்லை, சும்மா வாஸ்து விட்டா போதும்.
தேவையில்லை. நடுவர் அவர்களே, நான் ஒரு பாட்டு பாடுறேன் பாருங்களேன். ஏ, வாயில என்ன வருதோ பாடலாங்க, அது எப்படிங்க வழிகாட்டும்? நடுவர் அவர்களே, நீங்க நல்லா இருக்கீங்களா? அண்ணி வீட்டுல நல்லா இருக்கீங்களா? மருமகன் சிவா சூப்பரா இருக்கானா? நாம கருப்பா களையா இருப்போம். நான் என்ன இப்ப லோக்கல்னா நாம கெத்தா ஒல்லாத்துவோம். இதுதான் பாட்டு. நான் படிச்சிட்டேன்ல. இதுல என்ன என்ன இருக்கு நான் கேட்கிறேன். இதுல என்ன வழிகாட்ட போறீங்க நான் கேட்கிறேன். கருப்பா களையா இருப்போம், லோக்கலா இருப்போம், கெத்தா வளாத்துவோம். என் மகன் என்னை படிச்சிட்டியாடா, சயின்ஸில் ஃபெயிலா பாஸ் ஆடா, டீச்சர் காலுக்கிட்ட உட்கார வச்சிருக்காங்க, நீ கவலையே விடாத. அப்போ கழுத பெயிலுன்னு அர்த்தம். காலுக்கிட்ட உட்கார வச்சிருக்காங்கன்னா கூட பிடிக்க உட்கார வச்சிருக்காங்க. அவன் சொல்ல என்ன இப்போ லோக்கல்னா நம்ம கெத்தா ஒல்லாத்துவோம். எனக்கு டென்ஷனாக வருது. டென்ஷனாக இருக்கா? ஆமாம். கோவமா இருக்கியா? ஆமாம். கை எப்படி வச்சுக்க, எதுக்குடா வைய சொல்கிறேன், பிகிலுன்னு சொல்லி சரியா போயிருங்க. அட பாவிகளா, என்ன வழிகாட்டுறிய? என்னையா வழிகாட்டுறிய? இதுக்கு பேர் வழிகாட்டுதலா நான் கேட்குறேன்.
ஏ வெள்ளச்சாமி, இப்போ நான் பாடுற பாட்டுக்கு நீ வந்து அர்த்தம் சொல்லி விடுங்க பாப்பா. சொல்லிடுறீங்களா? ஆளுமா டோலுமா இஷால கடி மாலுமா பீச்சு கலிச்சு நான் கிராக்கி விட்டா சாலுமா அரிக்கல்லு கரிக்கல்லு பட்டா விட்டா கலக்கல்லு மிரஞ்சல வந்துக்கல்லு நான் மிட்டா மில்லா லோக்கல்லு.
ஆ
இதுக்கு அர்த்தம் சொல்லு, எப்படி வழிகாட்டியிருக்குன்னு சொல்லணும் வெள்ளச்சாமி.
நடுவர் அவர்களே, அங்கே கத்தி இருக்கு, அது அட்டக்கத்தி. இங்கேயும் கத்தி இருக்கு, இது வெட்டுக்கத்தி. வீரம் விளை வந்தது இல்லையா? அவ கத்தி வச்சிருக்கிறது பெருசு இல்லை, அது பளபளன்னு இருக்கு, வெட்டுமான்னு பார்க்கணும் இல்லையா? பாரதிதாசனுடைய பாடல் ஒன்றை படித்து பாருங்கள் நண்பர்களே, மனதுக்குள்ளே வீரம் வரும், எழுச்சி வரும், உறுதிப்பாடு வரும். நடுவர் அவர்களே, இருளினை வறுமை நோயை இடருவேன், என் மேல் உருளுகின்ற பகைக்குன்றை நான் ஒருவனே உதிர்ப்பேன். நீயோ கருமான்சை படையின் வீடு, அங்கோர் மறவன் நான். கண்ணல் பொருள் தரும் தமிழே, நீ ஓர் பூக்காடு, நான் ஓர் தும்பி என்று சொல்லுகின்ற பொழுது வருகின்ற எழுச்சியும் வீரமும் உறுதிப்பாடும் திரையிசை பாடல்களுக்கு இல்லை என்பதுதான் எங்களுடைய வருத்தம். நீங்க எங்க வழிகாட்டுறீங்க? வழிகாட்டுதல் என்றால் என்ன தெரியுமா? சிக்கலுக்கு தீர்வு சொல்லணும், புரியாததை புரிய வைக்கணும், குழம்பி கிடக்கிறவர்களுக்கு சரியான பாதை காட்டணும். நீங்க எங்க பாதை காட்டுறீங்க? பாதி நேரம் போதையத்தான் காட்டுறீங்க. ஏன்னா உங்களுக்கு கற்பனை நயம் கூட முக்கியம் இல்லை, உங்களுக்கு விற்பனை தான் முக்கியம். கமர்ஷியலா இருக்கான்னு பாக்குறீங்க. ஆனா ராயல்டி கேட்டா வள்ளுவருக்கு உங்களால கொடுக்க முடியுமா? கம்பனுக்கு உங்களால கொடுக்க முடியுமா? பைபிளுக்கு அடுத்தபடியாக உலக மொழிகள் அத்துணையிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறதே ஐயன் தந்த திருக்குறள், உலக பொதுமறை, அதற்கு ராயல்டி கொடுக்க முடியுமாயா உங்களால? நான் கேட்கிறேன். ஏங்க நீங்க, நாங்க எங்களுடைய இலக்கிய பாடல்கள் எப்படி தெரியுமா? சுட சுட சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், பருப்பு போட்டு கடைஞ்ச கீரை மாதிரி சுள்ளுன்னு வச்சு இறக்குன கெளுத்து மீன் குழம்பு மாதிரி பழசாக பழசாக ருசியா இருக்கும். நீங்க எல்லாம் போந்தாங்களுக்கு பிராய்லரு, சாப்பிட்டாலும் சிக்கல், சாப்பிடாட்டியும் சிக்கல், நாக்கில் எச்சி ஊறும். இதுதானங்க உங்களுக்கு எங்களுக்குமான மிகப்பெரிய வேறுபாடு.
இது நாட்டு வெங்காயம், இது எகிப்து வெங்காயம்.
ம்
எப்படி கடிச்சாலும் காரமே இருக்காது.
எகிப்தோ ஈஜிப்தோ யாரு கண்டா ஏதோ ஒண்ணு. ஒரு அழகா ஒருத்தன் நல்ல இலக்கியம் படிச்ச இளைஞன் எழுதுறாங்க, புதுக்கவிதை எழுதுறான். அதிகாரியின் வீட்டு நாய் ஒரு நாள் இறந்து போனது. அலுவலகமே அவர் வீட்டில். ஒரு நாள் அதிகாரி இறந்து போனார், ஒரு நாயும் வரவில்லைன்னு எழுதுறான். இதுதாங்க இலக்கியம், இதுதாங்க இது வாங்கி கொடுக்கறதுங்கிறது இதுதாங்க. ஒரு மனிதன் வாழுகின்ற பொழுது அதிகாரியாக வாழக்கூடாது. தான் உட்கார்ந்திருக்க சேருக்கு ஒரு வேலையை செய்யணும். கீழே இருக்கிறவன் கழுத்துல காலை வச்சுக்கிட்டே வேலை செஞ்சிருக்காங்க அவன். இந்த நிலையை மாற்றி போட வேண்டும். ஒரு கவிதை என்றால் அது இப்படி இருக்க வேண்டுங்க. கவிஞர் கண்ணதாசன் இருக்கிறார், ஆனால் ஆட்டனத்தி ஆதிமந்தியும் மாங்கனியும் அர்த்தமுள்ள இந்து மதமும் ஏசுகாவியமும் கொடுக்கக்கூடிய பெருமையை விட சற்று குறைவாகத்தான் அவருடைய திரையிசை பாடல்கள் பெறும் என்பது எங்களுடைய கருத்து. தமிழர் ஆற்று படையாக இருக்கட்டும், தண்ணீர் தேசமாக இருக்கட்டும், கருவாச்சி காவியமாக இருக்கட்டும், அதுதான் வைரமுத்துவனுடைய வைரவரிகளுக்கு அடையாளமாக இருக்கும். மற்ற வழி பின்னாடிதான். முன்னது வரலாறு நடுவர்களே, முன்னது வாழ்வு, பின்னது பிழைப்பு. வாலி அழகா சொன்னாரு எழுதும்போது, அவதார புருஷன் கம்பராமாயணம் முழுவதையும் எழுதும்போது சொன்னாரு, அங்கே செய்த பாவத்தை இங்கே கொஞ்சம் கழுவிக்கொள்ளுகிறேனேன்னு சொன்னாரு. ஒரு திரைப்பட பாடலாசிரியருடைய வாக்கு மூலமாக இதை நீங்கள் மன்றத்திலே பதிவு செய்ய வேண்டும். திரையிசை பாடல்கள் பொழுதுபோக்கும் கருவியாக இருக்கிறது, இலக்கிய பாடல்கள் மனிதனை பழுதுபார்க்கும் கருவியாக இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் மிகச் சரியானதாக இருக்கும். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.